நண்பர்களுக்கு வணக்கம். இது பிரேக்கிங் நியூஸ் தமிழ். pm kissanனுடைய அடுத்த தவணைக்காக ஒரு சூப்பரான அப்டேட்டை மத்திய அரசானது வெளியிட்டிருக்கிறாங்க. இது குறித்து நம்ம அஃபிஷியலாக வந்து நியூஸ் வெளியே வரல. என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, pm kissan விவசாயிகளுக்கு வருடம் ஆறாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு வராங்க. பெண் விவசாயிகள் வந்து ஊக்குவிக்கும் விதமாக மத்திய அரசானது ஒரு வருடத்துக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு முடிவெடுத்திருக்கிறதா தற்போது தகவல் வெளியே இருக்குது. வருகிற பிப்ரவரி மாதம் பார்த்திங்கன்னா அடுத்த தவணையானது வெளியிட இருக்குது. ஸோ இந்த தவணையில் பார்த்திங்கன்னா பட்ஜெட் தாக்கலின் போது இது குறித்து முறையான அறிவிப்பு வெளிவரும் அப்படின்னு வந்து எல்லோரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்து பெண்களுக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய் வந்து pm kissanல கொடுத்தாங்க அப்படின்னா உண்மையாலுமே வந்து மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயமா தான் இருக்கும். ஸோ மீண்டும் ஒரு நல்ல ஒரு தகவலோடு சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.